உதவர வாய்த்திறந்தி பால் குடியடா. ஐயே, அழுவாதீங்க.
சொல்ல
அழுவாதீங்க. ஓ.
இதுண்டே இருக்குதாடா.
ஆமா.
முத்தம் தாடா ஒரு முத்தத்தாடா முத்து
ஆ,
இருப்பா. என்ன ஒரே ஒரே முறை நினைக்கிறேன்.
ஆமா, குழந்தைங்க உன்னை கூப்பிட சொல்றேம்மா.
ஆ ஆ
முத்த ஒரே முத்த குழந்தை கொடுமான்ற, வேற ஒண்ணும் இல்லம்மா. நான் உன்னை கூப்பிட்டு தான் நினைச்சுக்கிறீங்களா?
நீயா? ஐயோ
விடுமேம்மா,
ஐயோ கடவுளே.
என்னதான் நினைச்சுக்கிற நீ? ஆ,
உன்னை பெத்தாலாம் உங்க அம்மா யானை கணக்கு கக்கிசானே தெரியலடா.
ஏன கக்குசியா
இல்லை செட்டு உடையார் கையில் குத்தி செட்டி பண்ணி சேரும் கையில் ஊற்றி செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியலடா. உன்னை உடையார் கையில் குத்து.
செடி பாரும்போது செஞ்சாங்களாவா? என்னம்மா? சரிம்மா சரிம்மா.
அண்ணா உஞ்சி உண்ணுவாய் உஞ்சி உண்ணுவாய் அண்ணா கொஞ்சி கடி வாய்த்திறந்து உஞ்சி உண்ணுவாய்.
ஏ, உன்னை உண்டு வாய் மன்னா, உன்னை உண்டு வாய், உன்னை வாய் திறந்து உன்னை உண்டு வாய்,
அண்ணா கொஞ்சம் காடி வாய்த்திறந்து உஞ்சி உண்ணுவாய்.
கொஞ்ச வாய் திறந்து உன்னை உண்டு வாய்,
கொஞ்சம் காடி வாய்த்திறந்து உஞ்சி உண்ணுவாய்.
வாய் திறந்து உன்னை உண்டு வாய்.
முத்தத்தாடா ஒரு முத்தத்தாடா அண்ணா முத்து முளைப்பால் அறிந்து முத்தத்தாடா
முத்தத்தாடா ஒரு முத்தத்தாடா, முத்தம் தாடா,
முத்து முளைப்பால் அறிந்து முத்தத்தாடா.
முத்தத்தாடா
ஐயோ யார் கண்ணு பட்டதுன்னா தெரியலடா,
என்னம்மா தெரியல, ஒருவேளை திருஷ்டி விட்டு எதுனா போச்சா?
தெரியலையே.
அதனால தான்மா குழந்தை ஐந்து கிடக்குது பாவம்.
அண்ணா சிரி சிரி நீ அழாதே.
ஏ ஐ ஆ ஓ அழி.
ஆய் இல்லடா ஆயி.
ஆ ஆ
சிரி சிரி நீ அழாதே சின்ன கிருஷ்ணய்யா சின்ன கிருஷ்ணய்யா திருஷ்டி வந்தால் என்ன செய்வேன் ஏழை கிருஷ்ணய்யா. உனக்கு திருஷ்டி வந்தால் என்ன செய்வேன் ஏழை கிருஷ்ணய்யா.
வந்தால் என்ன செய்வேன் பாலகிருஷ்ணய்யா?
வந்தா என்ன செய்வேன் பாலகிருஷ்ணய்யா?
சிறு சிறு அழுகிறாரடா.
ஐயோ ஒன்ன சீரி சீரி அழுதுகினே இருக்கிறாரே.
கண்ணுறங்குவாய் கண்ணா கண்ணுறங்குவாய், காலபல நீரழிஞ்சே கண்ணுறங்குவாய்.
டைம் என்ன? டைம் என்ன?
காலபல நீரழிஞ்சே கண்ணுறங்குவாய்.
அது செட் பண்ணால் இது பண்ணுறது மாற்றி வச்சுருந்தேன் பாக்கெட் சொல்கிறேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆண்டவனாகிய கண்ணன் என் அண்ணன் குழந்தா வருவதற்கு யான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்?
அண்ணன் உண்மைதாமா.
என்ன பூஜையான் செய்தேனோ? தீமை செய்தா அண்டே என்ன பூஜையான் செய்தேனோ? பாலகிருஷ்ணய்யா பாலகிருஷ்ணய்யா ஏழமணி கண்ணூரங்கே பாலகிருஷ்ணய்யா.
இந்த கவர் கட்டு.
ஆ.
சரி சரி,
ஏழமணி கண்ணூரங்கே பாலகிருஷ்ணய்யா.
டைட்டாக கட்டாது.
இந்த ஏழமணி கண்ணூரங்கே பாலகிருஷ்ணய்யா.
ஏய்.
ஏன் வாய்க்கணும்? ஏய், ஏனை பண்ணடா குழந்தைய.
டேய்
மணி கூப்பிடுடா.
மணி வாடா பாப்பா ஓடி ஓடியா
செய்யுங்க கருணா. நம்ம
ஏமோ அம்மா அம்மா குழந்தைக்கு தூங்கணும், தாளாட்டணுமா?
சாப்பிட்டியா? நீ சீன் வேறு நாள்.
ஆமா,
தூங்குவானம்மா.
தூங்கணும் தூங்கணும்.
இது உள்ள ஒரு சுற்றி சுற்றிக்க.
அதை தாண்டா யானை தாண்டா போட்டுண்டா.
அருமை எந்த கண்மணி ஆனந்தமாய் பிறந்தவனே, ஆராரோ ஆராரிரோ என் ஆசை அண்ணா ஆராரோ ஆரா.
இப்போ சுற்று. இப்போ உள்ள வாங்கிக்க.
ஐயோ குழந்தை குழந்தை குழந்தை.
குழந்தைய விட்டுட்டு
ஐயோ அம்மா நீ பாண்டியா ஒன்ன தூங்குறாரு இல்லையம்மா.
வெறும் தூக்க தூக்கமா வந்துச்சுமா.
உனக்கு வரும்டா உனக்கு. அருமை எந்த கண்மணி ஆனந்தமா பிறந்தவனே ஆராரோ ஆராரிரோ ஏன் ஆசை என்ன ஆராரோ ஆராரிரோ.
தூக்குடா தூக்குடா குழந்தை, தூக்குடா தூக்குடா குழந்தை.
குழந்தை குழந்தை மூச்சு வச்சு செத்து விட போலாம். பிரிடா பிரிடா பிரிடா.
வாடா வாடா கண்மேட்டி போட்டு வாடா.
இருடா, ஐயோ
இருடா டேய்.
மறுபடியும் முறுக்கு ஏத்து பாடுறா.
ஐயோ ஐயோ இரு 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 அம்மா சவுத்த போதும்.
முறுக்கு ஏறுது பாரு, மறுபடியும் ஏறு. குழந்தையா என்னது அது? புளி முட்டையா என்ன குழந்தையா அது? என்னதுடா? நல்லா பேசுற.
ஐயம்மா
பங்காளி ஐவர்களை அரவழைத்து வழிதனிலே மெதுவாடா சுது பகடையாடினான்.
போய் போய் ஏய்
ஆசை அண்ணா சுது பகடையாடினான். ஏ நாடா டேய்,
ஏம்மா ஏம்மா டேய் பிர்ரா பாவி பிர்ரா பிர்ரா டேய் அச்சி வாயில போட்டுடா.
என்னடா இது? என்னடா சோத்து முட்டை மாதிரி உங்க இஷ்டத்துக்கு நான் ஃபுட்பால் மாதிரி சிரிச்சுட்ட.
இருடா இருடா டேய் இருடா.
ஆஹா இல்லம்மா
டேய் திறனுக்கு போந்தே கொண்டு கவனு.
டேய் ட்ரெயினுக்கு வந்ததா?
டேய் எப்பேற்பட்ட பகவான்டா.
அவரு பேர் கொற்ற ஆண்டவன் என் அண்ணன் பகவான்.
பகவானே உனக்கு என்ன வேண்டும்?
ஐயா பக்கமானி.
சுது பகடையாடினான். ஏன் ஆசை என்ன வேணாடா டேய், வேணாடா. குழந்தை தர சோன் மேல வச்சுடா.
ஏமா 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 குழந்தை ரொம்ப அழுவுது. என் குழந்தை என்ன பண்ணும் தெரியுமா?
என்ன?
இந்த பச்சை மிளகா தெரியுமா?
ஆ ஆ
பச்சை மிளகா கிள்ளு கொஞ்சோண்டு அப்படி வாயில வை.
வாயில வைக்காத.
வாயில் வைக்காதடா குழந்தை.
இருடா.
இருடா டேய் பாட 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 பாட. ஐயோ டேய் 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 பாவி டேய் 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 பொல்லாத பையனா இருக்கு போலுதுடா இது.
என்னடா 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 என்னடா?
டேய் ஏதோ குழந்தைன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிருந்தா மூத்திர பேஞ்ச காதல் பேஞ்சு அது கண்மேடி போந்தது.
அது ஏன்டா தூக்கி அங்க வச்ச?
ஓ
காதுல விட்டானா பல்லா வச்ச உன் மோகலையே விட்டுருக்காங்க தாராளமாக இருக்குது இடம்.
ஆமா
எந்த பேர் மூக்குடா சனிய. ஒரு ஒரு சந்தில ஒரு பல்லா போக முடியுதாடா?
கொஞ்சம் விட்டுருந்த வாயிலே வேடான்னு சொல்லிட்டு போலுக்குது.
குழந்தை தானே எடுத்து வச்சுக்க பில் பைஸ் மாதிரி.
அதான பார்த்தேன். அது குச்சி ஐஸ் சாப்பிட்றது.
எந்த பேர் சந்திரா உண்மையா மூக்கு? அடா, உங்க அம்மா உன்னை பெத்தால என்னன்னே தெரியலடா. திருவள்ளூர் பானகோயாட்டுக்கு இது மூக்கு.
This is coming.
என்னது எப்படி பூடுவியோ? ஆ
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. ஏம்மா இப்போ வந்த மாதிரி போய்தடா அப்படியே அந்த பக்கம் எந்த பக்கம் அப்படியே போயிடுவேன்.
ம்
உனா இப்போ அப்படியே போகணும் இல்லையா போறான் நந்தே அதான பார்த்தேன்.
போ, தாராளமா போ. பெந்த முடிஞ்சு போச்சுல்ல. ஆ சபையோருக்கு கிராம வாய்த்துட்டு வந்துடலாமா?
வாழ்த்துருமா.
கையிலாவி எடுத்தருள் கண்ணனை, கையிலாவி எடுத்தருள் கண்ணனை, கையிலாமலே வந்தானை பாண்டவர் செய்ய வந்த உதவி செய்வானை வந்த மாசுரரை முன்னே என் வத்தான செய்ததின் பின்னே குசுரரை புரவலரை போற்று கலீஸ்வரரை வைத்தியரை சுத்திரரை இந்த மகா சபையில் உள்ளவரை கைசிர கொண்டடி பணிந்தேன் அடி பணிந்தேன். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுவூர் நீர்வளம் நிலவளம் கோவளம் குடிவளம் என்று சொல்லும்படியான அஷ்டவளங்கள் பொருந்திய நமது புண்ணிய பூமியா விளங்கும்படியான கருவேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் விநாயக பெருமான், முருகபெருமான், தங்கமலையான், வெள்ளிமலையான், பொன்னுமலையான் அத்தனை தெய்வங்கள் பெயரால் நமது சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்குத்து குழு வாழ்த்தி கிராம வாழ்த்தாக 201 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
பொருந்திய பெயரால் வாழ்த்தி கொடுத்திருக்கார்.
அன்னாருக்கு மனமார்ந்த நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெயம் ஜெயம்.
கருவேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்க மாரி வீரி துர்கை அங்காள பரமேஸ்வரி ஊரை காக்கும் கிராம தேவதை அங்காளம்மன், பொன்னியம்மன், செல்லியம்மன் அத்தனை தெய்வங்கள் பெயரால் நமது சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்குத்து குழுவை வாழ்த்தி கிராம வாழ்த்தாக 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
பெயரால் வாழ்த்தி
அண்ணாவுடைய வாழ்வில சகல வளம நலமும் பெற வேண்டும் என்று கிருஷ்ணாவின் பாதத்திற்கு அர்ப்பணம்.
ஜெயம் ஜெயம்.
கருவேடு கிராமத்தில் வாசம் வந்து வரக்கூடிய முன்னாள் கவுன்சிலர், இந்நாள் கவுன்சிலர், முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர், நாட்டாண்மை பெருதன வார்டு நண்பர்கள், இன்னும் உப தலைவர் பெருதன கிராம அசோசியேஷன்
அசேஷம்
பெருதனக்கார் சார்பாகவும் கிராம மகளிர் தாய் உள்ளங்கள் அன்பு சார்ந்த சகோதர சகோதரிகள், பெற்ற தாய்கள், இன்னும் பெறாத தாய்கள், சகோதர சகோதரிகள், மகளிர்கள், மகளிர் குழு, இளைஞரணி அனைவரும் ஒன்று சேர்ந்து கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாக கருவேடு கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்குத்து குழு வாழ்த்தி 201 ரூபாய் கிராம வாழ்த்தா கொடுத்திருக்கிறார்.
மகளிர் தாய்கள், குழி ஒன்று சேர்ந்து சார்பாக சேர்ந்து வாழ்த்தி
அண்ணாவுடைய வாழ்வில முந்தி முதற் கடவுளாக விளங்க முடியான எல்லாம் வல்ல கணபதி விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி திருவிழா சிறப்பாக நிறைவு பெற்று இளைஞர்கள் எல்லாம் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து நமது சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்குத்து குழுவை கொண்டு வந்து
கணபதி விநாயகப் பெருமான் திருவிழா சேர்ந்து கொண்டு வந்து
மாரியம்மா ஜாத்திரை தான் முதல்ல நின்று போனது. நாகாத்தம்மன் திருவிழாவுக்கு வந்தோம்.
ஆமா ஆமாம்மா, நின்று போச்சு.
மழையின காரணமாக நின்று போச்சு. குறை இல்லாமல் தான் அனுப்பிச்சாங்க நம்ம இளைஞர்கள். என்ன மறுபடியும் ஏறக்குறைய செஞ்சு தரம்பா, அது நம்ம ஊர் விநாயகர். அந்த அன்புக்காகவும் ஊர் மக்களுடைய அன்புக்காகவும் நமது ஞானமுருகன் தெருக்குத்து குழுவை கொண்டு வந்து கோணமேடு ராமசுவாமி ஆசிரியர் இயற்றிய குறவஞ்சி என்று சொல்லும்படியான கூத்தினை நிகழ்த்தி கொண்டு வந்திருக்கிறோம்.
அன்புக்காகவும் கொண்டு வந்து ஆமா,
நம் கலைமன்றத்தின் சார்பாகவும் 15 பிள்ளைகளை வாழ்த்தி கிராம வாழ்த்தாக 201 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
வாழ்த்தி
அண்ணனுடைய வாழ்வில சகல வளம நலமும் பெற வேண்டும் என்று எல்லாம் அல்ல கிருஷ்ணா உன் பாதத்தை கற்பனம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
பண்டாரவேல் முருகன் ஆடி வரும் மருகன்.
பாண்டார முருகன் பாடி வரும் மலைமுருகன் சர்வாலோலே சர்வாலோலே உச்சி தடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க நெற்றியில் நீர் இருக்க நிர்மாணமாய் போனதென்ன?
பெரியோர்களே, இதோ குறத்தி அம்மா இந்த குறிக்கூடை எடுத்துக்கொண்டு உங்களிடத்திலே வருகின்றார்கள். உங்கள் கரத்தில் இருக்கின்ற ஒரு 5 10 போட்டு இதை இரு கைகளால் தொட்டு வணங்கினால் நாம் செய்த பாபங்கள் எல்லாம் தீரும் என்று அந்த காலத்திலே கிருபானந்த வாரியார் சொல்லிருக்கின்றார்.
10 பேர் தான் பாக்கெட்ல.
இதோ இந்த குறத்தி அம்மா உங்களை நாடி தேடி வருவாங்க.
வானத்தில மாவிருக்க தெய்வானையும் இருக்க, வானத்தில மாலிருக்க தெய்வானையும் இருக்க,
செல்ல டார்ச் இல்லை,
ஐயமான போனரே அடக்காடி வென்றவரே.
செல்ல டார்ச் அவர் வராரு.
ஆதாரமான முருகோனே, ஆதாரமான முருகோனே, அடியால் பணிந்தேன்
ஆதாரமான
கோடான கோடி காவடியே, கோடி மாறிகோ தன்னடியே. கோடான கோடி காவடியே, கோடி மாறிகோ
ஓடி வருகிறே.
மாடரும் மறை முகதனியே, மாடரும் மறை முகதனியே, மறையோ கற்பூர தீபாலங்காரம் தந்தால் பல வினைகள் தீரும். கற்பூர தீபாலங்காரம் தந்தால் பல வினைகள் தீரும். பொற்பான சேவை இங்கு தாரும், பொற்பான சேவை இங்கு தாரும், போற்றி பணிந்தேன் என்னை பாரும். வையாபுரி உந்தஜேய வணங்கோ கவி இறங்குவாயே. வையாபுரி உந்தஜேய வணங்கோ கவி இறங்குவாயே.
கையில 10 பைசா இல்லாம
மெய்யான தெய்வம் அருள் நீயே, மெய்யான தெய்வம் அருள் நீயே, மேலான வராது. மாதா பிதா குரு சகாத வழியேறும். பிரதயாமி.
உப்புமா கிண்டி வையம்மா, என் அம்மாமா, என் ராணியம்மா, உப்புமா கிண்டி வையம்மா. அரைப்பாடி உப்பு, அரைப்பாடி உப்பு எடுத்து அதில் ஒரு பாடி மாவை போட்டி.
டேய் யாரா?
அம்மா பின்னாடி திரையுதும்மா, வெயில் பக்கம் நாசமா போ.
ஆட உன்னை வாரி வெயில்ல போடா, நீ நாசமா போக, நீ போறவா திரும்பாத போடா. அறுபடி நெய் எடுத்து உப்பு எடுத்தா.
ஏம்மா அவ்வளவு பிரமாதம் என்ன மாத்தம் கரைஞ்சு விடுமா?
ஆண்டவர் கிருபையாலே நன்மார்க்கமா இருக்க வேண்டும்.
அப்படியே அர்த்தமா?
ஏண்டா இந்த சபையிலே வந்தவர் யார் என்று தெரிகிறதோ?
அம்மா உன்னை பார்த்தா ஒரு பொம்பளையா தெரிதுமா?
அப்படியா?
ஆமா ஆமா தெரியாது.
இல்லைன்னா தெரியாது. ஏண்டா நான் யார் தெரியுதா?
யாரு?
பெருமை தமிழ் கொண்ட அருமை மகன்.
இவன் என்ன ஓடிவிட்டா? அவன் டப்பா எடுத்துனா ஓடிவிட்டான்.
பெருமை தாமம்
வாயில 10 பைசா இல்லை கையில மணி தான் கேட்டி போடணும்.
அருமை மாதர்களோடு
பெருமை தாபம் புரிந்த அருமை மாதர்களோடு
அதான் நல்லா வந்தாரு, பப்புனா வந்தாரு.
பெருந்திருவாலிதோ வந்தால் பல்லாக்கிலே பெருந்திருவாலிதோ வந்தால்.
கொரோனா போட்டு வந்தாரு பாரு.
பெருந்திருவாலிதோ வந்தார் பல்லாக்கில் ஏறி பெருந்திருவாலிதோ வந்தார்.
அத்தான் நடிப்புன்ட்டு அத்தான் நடிப்பு. அவரால் தான் இப்போ
ஏண்டா
ஓ
கூத்து இது ட்ரெஸ் தெரியும்.
நீர் வளம், நிலவளம், குடிவளம், கோவளம், அஷ்டவளம் எங்க நாடுல இருக்குது.
யாரு? இவரா?
ஓ அஸ்தபலமா உங்க ஓ
குறி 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 குரியக்காரா?
அம்மா சொன்னாங்க பாரு சிறப்பா.
குறத்தி காசு போட்டு வந்தாரு பாரு.
என்னம்மா சொன்னீங்க?
அது எப்படி? அவர் தான் ஓனரு.
அம்மா இருமா இருமா இருமா.
அவ்வளவு பத்துமாவா?
பெருமை தவ மிகுந்த எருமை மாடுகளோடு பெருந்தீனி நானுதோ வந்து. அம்மா
அதுவா
பெருந்தீனி துண்ணவே வந்தேன்
அப்படிடா அவன் எங்கேயோ பகவான் போறானோ ஓடி போடுறாமா, அவன் பக்கமே காப்பாத்துறாமா.
வரலம்மா.
அதாவது
ம்
பெருமையா தவம் புரிந்து பெருந்திருவாள் மாறி வருகிறேன்னு சொல்ற.
ஆமா.
பெருந்தீனி என்னடா என்னமோ
ஏமா ஏமா நான் சொல்லலாம் ஏமா.
எங்க அந்த மணிகண்டன்?
தோக்குறானே
இங்க வாடா குழந்தை, வா
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா.
பாவமா அவன், பாவம் பாவம்.
பாவுமாவா
ஏமா நான் பிறக்கும் போதே குழந்தையா பிறந்துட்டுமா.
மீதி பேர்லாம் இங்க வா, இங்க வாடா.
வேணா வேணா வேணா.
அட காரி குஞ்சு விடுமா அவன் கதைய.
பேரிலே உயர்ந்த பெருந்திருவாள்.
பேரிலே விழுந்த பெருந்திருவாள்.
ஆமா, ஏண்டா இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடியவர் யாரு?
ஓ ஓ துரை துரியோதன மகாராஜா.
அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தான் என்னுடைய.
ஏ அவர்ல அவர்ல.
ஏம்மா
என்னத்துக்கு அவுக்குறப்போ?
நீ தான்மா அவரு அவரு நவுத்துட்டு என்னம்மா பண்ணலாம்?
ஏய் இங்க வா,
என்னம்மா நீ போடுறா நீ வாங்குறாங்கன்னு சொல்ற.
இங்க வா.
என்னம்மா?
அவுத்துட்டு என்ன பண்ணலான்னு இருக்கிற?
அம்மா நீ தான் அவர்ரா நீங்க
ஜோதியாட்ட மூஞ்சி வச்சுக்கின்னு உனக்கு என்ன பண்ணலான்னு இருக்கிற நீ? உன் மூஞ்சி பார்த்தாதான் எனக்கு என்னவோ.
ஜோதியார மூஞ்சி வச்சுக்கிறேன்.
ஏண்டா பெருமையா தவம் புரிந்து பிறந்திருவாள் வரேன்னா ஒரு மகாராணி வராருன்னா அவுத்துட்டு என்ன பண்ணலான்னு கேக்குற எப்படி அது?
ஏம்மா நீ அவர்றான்னு சொன்னீங்க, என் மேல தப்பு கிடையாதும்மா, என் மேல தான் தப்பு.
ஏமால் தான் தப்பா?
ஆமா அவர்ரா நீ அவுத்து விட்டேன்.
என்னுடைய கணவர் அவர்தான்.
ஓ உனது கணவர்
56 நாட்டை ஆளக்கூடியவர் யாரு?
துரை துரியோதன மகாராஜா.
அவர்தான் என்னுடைய கணவர் சொல்ல வர.
ஓ அவங்க கணவர்.
ஆமா, யாரு உக்காந்து சேர்ல இருந்து கீழே இருந்துரு நீ.
ஏமா முன்னேற்றம் வந்தாரு அவரா?
என்ன என் கணவர் சாமாத்து தெரியுமா உனக்கு?
தெரியாதுமா.
உனக்கு என்ன தெரியும்? வேண்டா, அவர் 56 நாட்டுக்கு பேரரசர். என்ன கொல்லுங்கோட்டில இருந்து வந்து இந்த கேள்வி எல்லாம் கேட்டுக்கிறான்.
அதான் கேக்குறேன், இவன் முட்டாய் தோன்ற பையமா.
நீ என்ன சாப்பிடுற? நீ என்ன சாப்பிடுற?
ஐயோ எது சொன்னாலும் என் சூத்த புடிச்சிக்குமா.
என்னமா?
ஏண்டா எங்கள் இருவர் சுகபோகத்திலே திருமணம் செய்து அழகாக ஒரே ஒரு குழந்தையை வாய்ந்தெடுத்து.
ஏமா கம்னுருமா, ஆளை பார்த்தா எண்ணெய் பேரலாட்டம் இருக்கிற, அரப்பார மிஷின் மேறிக்கிற, சும்மா ஏறி சவால் செய்தா சும்மா கடப்ப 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 செய்யலாமே.
என்ன
ஒரு 4-5 இஷ்டு போறதானம்மா.
நதிக்கூடாது. ஏண்டா
ஓ
கடமை கடமை.
நீ சொல்ற மாதிரி 4 குழந்தை பெற்றுக்கலாம். எங்க மாமியார் தான் 101 குழந்தை பெற்றாங்க.
ஆ
நான் ஒன்றையோ பெற்று ஒளிமயமாக வாழ வேண்டும் என்று ஒரு குழந்தையோடு போதும்னு நினைத்து கொண்டேன்.
அப்படியாம்மா?
அதனால நீ என்ன இஷ்டம் போடலாம் போகலாம் வரலாம் அதே சமாசாரத்தில் இருக்கிறேன் நான்.
ஏம்மா என்னம்மா உனக்கு சந்தேகம் இருந்தா கூட நான் நேற்று 3 பேர் துண்டு சம்மதமாக்குறேன்.
அப்போ நீ என்ன பண்ண போற?
ஆமா,
அவரு இல்ல அவங்களால முடியல, நீ வந்து கொடுக்குறன்றியா எப்படி? அது
அந்த குழந்தை நான் தூக்கி வளர்க்குறேம்மா.
ஒரே ஒரு குழந்தை பேர் என்ன தெரியுமா?
ஆமா.
லட்சண குமாரன்.
ஓ லட்சணகுமாரன், நக்கணகுமாரன்.
ஆமா, நக்கண குமாரன் இல்லடா, லட்சணம் என்றால் அழகு.
ஓ அழகு.
32 லட்சணம் பொருந்தியவர் என்னுடைய பிள்ளை.
அதே. ஓ லட்சணகுமாரன்.
அழகு வாய்ந்த குழந்தையான லட்சணம் என்று சொல்லக்கூடிய லட்சண குமாரன்.
ஒரு தம்பிடா என்னது அண்ணனுக்கு காலை வைக்க போட போக மாட்டான் இவன்லாம் ஒரு தம்பியா?
ஓ லட்சணகுமாரர்.
ஆமா, நாங்கள் வருகிறோம் என்றால் 100 ஆடவர்கள் 100 பெண்கள்.
ம்
எப்படி?
பெண்பால்.
ஆமா, 100 பேர் சேதிமார்கள் சிறப்புடனே.
கம்முன்னு எல்லாம் விட்டு 16 பேர் வருவாங்க, 11 பேர் தான் வருவாங்க. எல்லாம் மாற்றி மாற்றி
100 பேர் சேதிமார்கள் சிறப்புடனே.
எப்படியும் பொம்பளை வேஷம் ஒரு 5-6 வேஷம் கூட வரணும். என்ன பண்ணுவாங்க?
பல்லாக்கு
இப்போ ஆம்பளை வேஷம் போட்டாங்கன்னா பொம்பளை வேஷம் போட மாட்டாங்க.
ஒரு கால் மண்டபம்
ஏண்டா 10 20 30
ஓ 40?
100 ஆடவர்கள் 100 பெண்கள்.
ஓ 100 ஆண்டவர்கள். ஓ 100 பெண்பால்.
அதில் தான் நான் தான் மூத்தவன்.
ஓ நீங்க தான் மூத்திரம்.
மூத்திரம் இல்ல, மூத்தவள்.
அதோட மூத்தவள்.
ஆமா, எனக்கு சின்னவங்க எத்தனை பேர் தெரியுமா?
சரிம்மா. எத்தனை பேரு?
ஓர குத்தி மார்களுடன்
ஒரு குட்டி மார்களுடன் ஒய்யார நடை நடந்து.
ஓர குத்தி மார்களுடன்
ஒரு குட்டி மார்களுடன் ஒய்யார நடை நடந்து.
ஒரு கால் மண்டபம் வந்தோம் பல்லாக்கு ஏறி, ஒரு கால் மண்டபம் வந்தோம்.
ஒரு கால் மண்டபம்
ஏண்டா ஏ அழகு, 99 பேர்கள் ஓரக்குத்திமார்கள்.
ஓ ஓ வார குத்தி மாறுங்க.
நான் தான் மூத்தவள்.
ஓ நீங்க தான் பெறுவீங்க.
ஆமாண்டா.
சரி அம்மா.
எங்களுக்கு என்ன பணத்துல குறைவா, நகையில குறைவா, தானியத்துல குறைவா, என்ன குறைவா?
குறவா குறவா குறைவா?
குறையில்லாமல் நிறையோடு இருக்கிறோம்.
ஆமா.
ஏண்டா ஒரு எதிராளி இருந்தாங்க பாண்டவர்கள்.
ஓ பாண்டவர்கள்.
ஆமா, அவங்க காணாம போட்டாங்க.
ஓ காரகம் அம்சிட்டீங்க. நல்ல புண்ணுவதி.
நான் யாருடைய மகள் தெரியுமா?
யாருடைய மகள்?
பானுகோபராஜன் மகள். என்னுடைய பெயர் பானுமதி.
ஓ பானுமதி.
ஆமா.
ஆமா,
சூரியனும் சந்திரனும் என்று ஒன்னா சேருவது அந்த தினம் பிறந்தவள் தாண்டா நானு.
அமாவாசை. எப்பா ஆமா, இந்த அமாவாசைகளை பிறந்த விஷயம்னு வச்சுக்க, ஒண்ணு யாருன்னா ஓடும், இல்ல செவுரு எகிரி குதிக்கும். நீங்க என்ன குச்சிக்கிறீங்களா?
நாங்க நான் செவுரு ஏறி குதிக்கிறாளா நாங்க?
ஐயோ, அமாவாசை பிறந்ததெல்லாம் எனக்கு அப்படிதான் தெரியும்.
ஓய், அது அவங்க வீட்டுலடா.
அடடே.
டே குழந்தை, டே கல்ச்சாட்டி மூஞ்சி, அதாவது உங்க வீட்டுல, எங்க வீட்டுல அப்படி நடக்காது.
ஓ ஏம்மா, ஆமா, என்னம்மா பண்றது?
கை மேல கூட வச்சு இடிச்சு போடுவோம் ஜாகிரதை.
ஐயோ ஓனமா.
இருந்தாலும் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
அது என்னம்மா சந்தேகம்?
பாண்டவர்கள் இறந்து விட்டார் என்று நாங்கள் கருமாதி வைத்திருக்கிறோம்.
ஆமா,
9ஆம் நாள் நடப்பு, 10ஆம் நாள் கருமாதி.
கருமாதி.
ஆனா உலக மக்கள் எல்லாம் சில பேர் உயிரா இருப்பதா, சில பேர் இறந்துட்டா சொல்றாங்க.
ஓ, சில பேர் சொல்றாங்க.
ஆனா இந்த செய்தி எங்க மாமியிடத்தை சொல்லணும். அந்த புறத்துல என் தங்க இருக்கிறான்.